எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 73 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. ஸோ இதை நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். என்னன்னா, ஸோ Karthigai Deepam ஸ்பெஷல். ஸோ Karthigai தீபம்ன்றது எதுக்காக கொண்டாடப்படுறோம்னு தெரியுமா? ஸோ மெயினான விஷயம் என்னென்னா, சிவபெருமானோடைய முடி இருக்கு இல்லைங்களா, அந்த முடியை வந்து பார்க்கறதுக்காக பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து ஸோ கீழே வந்து குனிவாங்க. அது வந்து தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் சிவபெருமான்ன்றவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காருன்னா, அக்னி தீபமாக காட்சி அழைச்சிருக்காரு. ஸோ இதை தான் வந்து Karthigai தீபமும் கொண்டாடப்படுறோம். இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, முருகப்பெருமானை நினச்சி முருகப்பெருமானோடைய பிறந்த நாள்ன்றதுனால அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்பெஷல். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காக Karthigai Deepam வந்து கொண்டாடப்படுறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா Thiruvannamalai யில் ஸ்பெஷல் என்னென்னா, கிமு கிபி இது வந்து பார்த்திங்கன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இது வந்து பின்பற்றி வருகிறது. Thiruvannamalai யில் வந்து பார்த்திங்கன்னா Deepam ஏற்றி வழிபட்டு வந்துட்டுருக்காங்க. இது வரைக்கும் 2000 ஆண்டுகளுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. 2000 ஆண்டுகளாக Deepam ஏற்றிட்டு வராங்க. இது பெரிய விஷயம் இல்லைங்களா? தமிழர்கள் எல்லாரும் வந்து கொண்டாடப்படுகின்ற ஒரு விஷயம், இந்துக்கள் எல்லாருமே. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எதுக்காக வந்து நம்ம Deepam ஏற்றி வழிபடுறோம் தெரியுமா? தீய சக்திகளை விரட்டி நமக்கு நன்மை நினைக்கும் எல்லாமே சக்தி கைகூடணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார மேம்பாடு, தென் வந்து பார்த்திங்கன்னா செழிப்பு, செல்வம் எல்லாமே வர்றதுக்காக, அதுக்காக வேண்டி தான் அகல் விளக்கு ஏற்றி நாம் வழிபடுறோம். இதுதான் Karthigai தீபத்தோட ஸ்பெஷல். ஸோ இந்த video வை நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். எல்லாரும் வந்து அவங்க வீட்டில் Karthigai Deepam ஏற்றி, அகல் விளக்கு ஏற்றி ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு வர ஒவ்வொரு வீட்டுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வேண்டி விடைபெறுகிறேன். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்கப்படுவர் செல். உங்கள் சுகன்யா.